ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கடலை மாவு முறுக்கு தான் பண்ண போகிறோம். இந்த கடலை மாவு முறுக்கை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முறுக்கு பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெய் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து முறுக்கு மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் பிசையாமல் ரொம்ப இலக்கமாகவும் பிசையாமல் நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போது முறுக்கு பிழிகிற குழல்ல உள்ளே ஃபுல்லாக எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ மூணு ஓட்டை உள்ள ஒரு அச்சு எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். இப்போ மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து முறுக்கு குழலில் வச்சிடலாம். இப்போ ஒரு கரண்டியில் எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் முறுக்கை பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ முறுக்கை பிழிஞ்சாச்சு. அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடுபடுத்தியிருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒவ்வொரு முறுக்காக பிழிஞ்சு எண்ணெயில் போட்டுக்கலாம். ரெண்டு சைடுமே நல்லா வெந்து பபுள்ஸ்லாம் அடங்குற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பபுள்ஸ்லாம் நல்லா அடங்கிருச்சு. இப்போது முறுக்கை எடுத்துடலாம். இந்த மாதிரியே எல்லா மாவையும் பிழிஞ்சு முறுக்காக செஞ்சு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு டேஸ்டியான கடலை மாவு முறுக்கு ரெடி ஆயிருச்சு. டீ காஃபியோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு. இதுபோல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.